சென்னாங்குன்னி முள்ளங்கி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது வந்து சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட் பயங்கரமாக இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த சென்னாங்குன்னி வச்சு நான் தொக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். முள்ளங்கியும் சென்னாங்குன்னியும் வச்சு நான் தொக்கு பண்ணி இப்போ காமிக்க போகிறேன். சென்னாங்குன்னினா ஒன்றும் இல்லைங்க, சின்னதாக எறா இருக்கும்ல, குட்டி எறா. குட்டி எறா இருந்தால் சென்னாங்குன்னின்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம அப்படியே சமையலுக்கு யூஸ் பண்ண முடியாது. இதை நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணியில் போட்டு கழுவுணுன்னா இது மணல் இருக்கும். மணலில் தானே காய வைப்பாங்க, அதனால் சின்ன சின்னதாக மணல் இருக்கும். அது தண்ணியில் ஊற வைக்கும்போது அந்த மணல் போயிடும். அப்போ வந்து அதுக்கப்புறம் நம்ம எடுத்து இதை வந்து தொக்கு பண்ணணும். இது பண்ணுறதுக்காக நான் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 2 பெரிய தக்காளி எடுத்திருக்கேன், கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் எதுவுமே தேவையில்லைங்க, சிம்பிளாக செய்யலாம் அந்த டிஷ்ஷு. அதுக்கப்புறம் முள்ளங்கி வந்து ஒரு கப் அளவுக்கு, அப்புறம் இந்த சின்ன கப் அளவுக்கு புளி எடுத்துக்கிட்டால் போதும். நிறையெல்லாம் புளி சேர்க்காதீங்க, தொக்கு தான் பண்ண போகிறோம் நம்ம. இந்த சின்ன கப்பு புளி போதும், போதுமானது தான். இப்போ வாங்க சென்னாங்கண்ணி தொக்கு எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். பேன் நல்லா ஹீட் ஆனதும் இந்த சென்னாங்குன்னியை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது ரொம்ப தீர அளவுக்கு வறுக்காமல் சும்மா லைட்டாக நீங்கள் அந்த வறுக்கும் போதே அது குட்டி குட்டி கால் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் உடஞ்சிரும். அவ்வளோதான், இந்த அளவுக்கு வறுத்தா போதும். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கிடுங்க. அவ்வளோதான், லைட்டாக வறுத்தா போதும். இங்கே பாருங்கள், அந்த அந்த சென்னாங்குன்னியை வந்து நல்லா நொறுக்கி எடுத்து வச்சுட்டு அதில் கொஞ்சோண்டு தண்ணி ஆட் பண்ணி இந்த மாதிரி ஊற வச்சுருங்க. அதுக்குள்ளே வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நம்ம இதை சேர்க்க போகிறோம். எண்ணெய் காஞ்ச பிறகு கொஞ்சமாக கடுகு பொரியும் போதே என்ன பண்ணணும், தாளிக்கிறதுக்கு நான் சீரகம், கொஞ்சோண்டு உளுத்தம்பருப்பு அதெல்லாம் போட்டிருக்கேன், வெந்தயம் கொஞ்சம் போட்டுட்டு நல்லா தாளிச்சிட்டு கருவேப்பிலை போடுங்க. இந்த மாதிரி தாளிக்கும் போதே கருவேப்பிலையை எப்பயுமே ஆட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வெங்காயம் ஆட் பண்ணுறேன். வெங்காயம் ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷாக ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி வதக்கிட்டு இந்த மாதிரி நல்லா ஆனியன் பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி இதில் ஆட் பண்ணுறோம். இதுவும் நல்லா வதக்கணும். ஆயில் பார்த்தீங்களா, ஆயில் இந்த அளவுக்கு ஊற்றினா போதும், நிறையெல்லாம் வேணாங்க. இதிலே உப்பு போட்டிங்கன்னா வதங்கிடும் ஃபுல்லாக. உப்பு போட்டு வதங்கினதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பத்தலைன்னா நம்ம பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே மூடி போட்டு விட்டுருங்க. பாருங்க, தொக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த டைமில் நான் முள்ளங்கியை ஆட் பண்ணிக்கிறேன். முள்ளங்கி ஆட் பண்ணிட்டு நல்லா கலரி விட்டுக்கிறேன். இந்த டிஷ்ஷு உங்களுக்கு சீக்கிரமாக செஞ்சிடலாம், ரொம்ப ஈஸி. இந்த காய் நறுக்கி வச்சிட்டிங்கன்னா ஈஸியாக செஞ்சுக்கலாம். இது நீர் காயின்றதால கொஞ்சம் நீர் சுருக்கும், அதனால் நம்ம தண்ணியெலாம் அதிகமாக ஆட் பண்ணவே தேவையில்லை. இதுக்கு இந்த வதக்கும் போதே அது வெந்துடும். இப்போ கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வேக வச்சிடலாம். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கணும். இது நம்ம வந்து ட்ரை ஃபிஷ் ஆட் பண்ணி நம்ம செய்யறதால, ட்ரை ஃபிஷ்னால் தான் நான் அந்த சென்னாங்குண்ணி சேர்த்து நம்ம செய்கிறதால நம்ம மஞ்சள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். நான்வெஜ்னாவே கொஞ்சம் மஞ்சள் ஆட் பண்ணிக்கணும்ல, நம்ம இதில் மஞ்சள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். இங்கே பாருங்கள், முள்ளங்கி முக்கால் பாகம் வெந்துடுச்சு. இந்த மாதிரி சிம்மில் வச்சு மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா அப்படியே வெந்துடும், அந்த ஆவிலே வெந்துடுது. இப்போ இந்த டைமில் நம்ம ஒரே ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள், ஓகேங்களா, ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போதும். கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக இந்த காய் வேகிற அளவுக்கு.
இந்த டைமில் நம்ம கொஞ்சம் புளித்தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். புளித்தண்ணி கொஞ்சமாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் கலந்து விட்ருங்க சேர்த்து. ஏன் தண்ணி கொஞ்சமாக ஊற்றுறேன்னா அதே தண்ணி சொரக்கிற காய் தான், அதனால தண்ணி அதிகமாகலாம் வேணாம், கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போது குழம்பு நல்லா கொதிக்கட்டும். உப்பு இல்லைன்னா தேவையான அளவு உப்பு நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இது கொதிக்கட்டும். இப்போ மூடி போட்டுடலாம். இப்போ நல்லா வெந்துடுச்சு, காய் வெந்துடுச்சு. இந்த டைமில் நான் இந்த சன்னாக்குனியை ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, தொக்காக இருக்குது பார்த்தீங்களா? இது ஒரு 5 மினிட்ஸு அப்படியே இருக்கணும். இந்த சன்னாகுனி வேகணும்ல, அது வேகிறதுக்கு டைம் எடுக்காது, இருந்தாலும் 5 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். சென்னாங்குனி முள்ளங்கி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது வந்து சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட் பயங்கரமாக இருக்கும். நீங்கள் ஒரே ஒரு வாட்டி இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.